Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை வரும் வெளிநாட்டவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. அதிகரித்துள்ள பழங்களின் விலை. புலமை பரிசில் பரீட்சை முடிவுகள் வெளியான சுற்றறிக்கை. வைத்தியசாலை ஆம்புலன்ஸ் மீது விழுந்த பாரிய மரக்கிளை. கோழி இறைச்சியில் புழுக்கள் வவுனியா உணவகத்தில் அதிரடி சோதனை. கொட்டக்கலையில் விபத்தில் சிக்கிய ஆசிரியர் உட்பட மூவர். அஸ்வெசும தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பாதாள உலக சொத்துக்கள் அரசாங்கம் வசம். சுற்றுலா விடுதியில் போலீசார் அட்டூழியம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டினரும் இலங்கைக்கு வருவதற்கு முன்பு மின்னணு பயண அங்கீகாரத்தை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதியை பெறுவது நாளை முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு வந்தவுடன் இலவச சுற்றுலா விசாவிற்கு தகுதி பெறும் அனைத்து நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டினரும் இந்த அனுமதியை பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்கா இலங்கைக்கான பயண ஆலோசனையை புதுப்பித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த பயண ஆலோசனை இரண்டாம் கட்டத்தின் கீழ் புதுப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பழங்களின் மொத்த விலை அதிகரித்துள்ளதாக பேலியகொடை பழ வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் சுரங்க பிரித்திலால் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், விவசாயிகளுக்கான சாகுபடி மற்றும் போக்குவரத்து செலவு அதிகமாக இருப்பதால் பழங்களின் விலை அதிகரித்துள்ளது. இதனால் அவற்றின் விற்பனை குறைந்துள்ளது. அதன்படி ஒரு கிலோ மாம்பழம் நானூறு தொடக்கம் ஐநூறு ரூபாவுக்கும், அல்போன்சா மாம்பழம் ஆயிரம் ரூபாவுக்கும், திபுல் இருநூற்றி எண்பது தொடக்கம் முன்னூறு ரூபாவுக்கும், பெல்லி ஐநூறு தொடக்கம் அறுநூறு ரூபாவுக்கும், பப்பாளி பழம் நானூறுக்கும், கொய்யா ஐநூறு தொடக்கம் அறுநூறுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த பழங்கள் நுகர்வோரை சென்றடையும் போது அவற்றின் விலை இன்னும் அதிகரிக்கிறது. இதனால் பொதுமக்கள் பழங்களை வாங்குவது கடினம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் தரம் ஆறுக்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினால் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை அடிப்படையாக கொண்டு மாணவர்கள் தரம் ஆறுக்கு அனுமதி பெற தேவையான அனைத்து நடைமுறைகள் மற்றும் வழிகாட்டல்கள் இந்த சுற்றறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் இலக்கம் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொண்ட இந்த சுற்றறிக்கையை கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot M O E dot government dot எல்கேக்கு பிரவேசிப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆம்புலன்ஸ் மற்றும் கார் மீது பெரிய ஆலமரத்தின் மரக்கிளை ஒன்று முறிந்து விழுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வைத்தியர் ஒருவருக்கு சொந்தமான கார் மீதே மரக்கிளை முறிந்து விழுந்துள்ளது. எனினும் இதன் போது எந்தவித உயிர் சேதமும் ஏற்படவில்லை என போலீசார் மேலும் தெரிவித்தனர். வவுனியா குருமன்காட்டு சந்தியிலுள்ள உணவகம் ஒன்றில் நேற்றைய தினம் கொள்வனவு செய்யப்பட்ட கோழி இறைச்சியில் புழுக்கள் இருந்துள்ளமை தொடர்பாக வவுனியா மாநகர சபைக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து உணவகங்களில் சுகாதார பரிசோதகர்கள் இன்று திடீர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதற்கமைய இன்றைய தினம் காலை மாநகர சபையின் பிரதி முதல்வர் ப கார்த்தீபன், உறுப்பினர் ஸ்ரீ அருணன் மற்றும் சுகாதார பரிசோதகர்கள் அந்த பகுதிக்கு விஜயம் செய்திருந்ததுடன் அங்கிருந்த உணவகங்கள் மீது திடீர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது உணவகம் ஒன்றில் சுகாதார சீர்கேட்டுடன் இதன்போது உணவகம் ஒன்றில் சுகாதார சீர்கேடான முறையில் உண்பதற்கு ஒவ்வாத கோழி இறைச்சி மற்றும் உணவுப் பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த உணவுப் பொருட்கள் சுகாதார பிரிவினரால் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் அந்த உணவகம் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டது. கொட்டகலையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் கொட்டகலை எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அருகில் குறித்த விபத்து சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. விபத்தில் சிக்கி ஆசிரியர் ஒருவர் உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். கொட்டகலையிலிருந்து ஹட்டன் நோக்கி தனது மகனுடன் மோட்டார் சைக்கிள் சென்ற ஓட்டுநர் ஒருவர் முன்னால் சென்ற முச்சக்கர வண்டியை முந்தி செல்ல முயன்றுள்ளார். இதன்போது எதிர் திசையில் ஹட்டனில் இருந்து தலவாக்கலை நோக்கி சென்ற மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதியுள்ளார். இதன்போது ஹட்டனில் இருந்து தலவாக்கலை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளில் இருந்த இருவர் உட்பட மூவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த மூவரும் ஆரம்பத்தில் ஹோட்டக்கலை பிராந்திய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்தில் சம்பந்தப்பட்ட இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் கடுமையாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரு வாகனங்களின் அதிவேகமே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக திம்புல பத்தனை காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அஸ்வசும நலன்புரி திட்டத்தின் கீழ் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள இருபத்தி மூவாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஐந்து பயனாளிகளின் குடும்பங்களுக்கு நிதி மானியம் வழங்குவதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஒரு குடும்பத்திற்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வழங்கக்கூடிய இந்த மானியம் வணிக அல்லது வேலைவாய்ப்பு திட்டங்கள் மூலம் வறிய குடும்பங்களின் வாழ்வாதாரத்திற்கு ஆதரவளிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான வேலை திட்டமானது நூற்றி நாற்பத்தி மூன்று பிரதேச செயலக பிரிவுகளில் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளை உள்ளடக்கியுள்ளது. மேலும் அஸ்வெசும நலன்புரி உதவி திட்டத்தின் கீழ் தற்போது சலுகைகளை பெற்று வரும் வறிய குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் குடும்பங்களை வலுவூட்டும் பொறுப்பு சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதன் முன்னோடி திட்டங்கள் ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக வங்கி ஆகியவற்றின் நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவியுடன் செயல்படுத்தப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் அரசாங்கம் இதுவரை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள பாதாள உலக குற்றவாளிகளின் சொத்துக்களை கைப்பற்றியுள்ளது. குறித்த தகவலை காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல் கண்காணிப்பாளர் உதயகுமார் வுட்லர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் எழுநூற்றி முப்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் செயலற்ற நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அந்த சொத்துக்களையும் கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் முடக்கப்பட்ட சொத்துக்களில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பவுன் தங்கம், எழுபத்தி இரண்டு கார்கள், முப்பத்தி ஐந்து சொகுசு வீடுகள், முப்பத்தி ஏழு ஏக்கர் நிலம் மற்றும் அறுநூற்றி எழுபது மில்லியன் ரொக்கம் ஆகியவை அடங்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு வாழைத்தோட்டம் பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா விடுதி ஒன்றுக்கு சென்று அங்கிருந்த இரண்டு பணியாளர்களை தாக்கி காயப்படுத்திய இரண்டு போலீஸ் கான்ஸ்டபிள்கள் வாழைத்தோட்டம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்பு மத்திய குற்ற தடுப்பு பிரிவில் கடமையாற்றும் இரண்டு போலீஸ் கான்ஸ்டபிள்கள் ஆவர். இரு போலீஸ் கான்ஸ்டபிள்களும் கடந்த பனிரெண்டாம் தேதி கொழும்பு வாழைத்தோட்டம் பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா விடுதி ஒன்றுக்கு சென்று அங்கிருந்த பணியாளர்களிடம் கையடக்க தொலைபேசிகளை கேட்டு மிரட்டியுள்ளனர். இதன்போது இரண்டு பணியாளர்களும் தங்களது கையடக்க தொலைபேசிகளை தருவதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளதால் கான்ஸ்டபிள்கள் பணியாளர்களை தாக்கியதில் காயமடைந்த இரண்டு பணியாளர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் வாழைத்தோட்டம் போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர்களான இரண்டு போலீஸ் கான்ஸ்டபிள்களும் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.